டோனோடையும் இங்கே வரல வித அரசியல் ஷேடோவும் இதில் கிடையாது நான் எந்த பாட்டிலையும் கிடையாது என்னோடய மனசாட்சி எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணிடுச்சு அதனால் எனக்கு இங்கே வரணம் போடுதுன்னா அந்நியாயத்துக்கு நான் கொஞ்சம் உயிர் போயிருக்கேன் அங்கே வந்து என்னால் முடிஞ்ச அளவு சின்ன குழந்தைங்க எங்கள் ஃபேமிலியில் போயிட்டு வந்தாலும் என் மனசு சொல்லிச்சதுனால தான் தயவு செஞ்சு இதில் வந்து அரசியல் அட்டினவீங்க எந்தவித அரசியல் நோக்கமும் எனக்கு இதில் கிடையாது ஏன்னா அந்த குழந்தைங்க என் வீட்டு பேர குழந்தைங்க கூட இருந்திருக்கலாம் என்னோடய குழந்தைங்கள கூட இருந்திருக்கலாம் இதில் போனவங்க என்னோடய அண்ணனோ தம்பியோ அம்மாவோ சித்தியோ அத்தையோ யாராவது இருந்திருக்கலாம் அதனால் நான் யாரையும் குறை சொல்லக்கிட்டாவும் வரலை நீங்கள் எப்படி செஞ்சுருந்தால் அப்படி நடந்திருக்குமே அவங்க அப்படி செஞ்சுருந்தால் இப்படி ஆயிருக்குமே அப்படின்னு எல்லாம் சொல்ல வரல ஏன்னால் நமக்கு ஏங்கிட்ட நான் தான் மக்களை சொல்கிறேன் ஏங்கிட்டையும் கற்று ஏன்னா போகாதீங்க நெரிசல் வரும் அப்படின்னு சொல்லியும் ஃபேமிலியில் ஆளுங்க போகாதம்மா பிஸியாக இருக்கும் நீ டிவியிலே உட்காந்து பாருன்னு சொல்லியும் கேட்காம ஒன்றரை வயசு குழந்தைக்கு ரஜினிகாந்த் யாருன்னு தெரியும் ரஹாசன் யாருன்னு தெரியுமா ஜெய் யாருன்னு தெரியும் விஜய் யாருன்னு தெரியுமா தனுசு யாருன்னு தெரியுமா அவங்களும் தெரியாது அவங்களும் ஃபீல் பண்ணுறது என்னோட தெரியும் நான் அந்த குழந்தைகளுக்கும் போயிருக்கக்கூடாது அப்படின்னு இப்போ அவங்க ஃபீல் பண்ணுறாங்க ஆனால் கடந்து முடிஞ்சதை பற்றி நம்ம இங்கே பேசியும் பிரயோஜனம் இல்லை பிக்காஸ் நம்ம கையிலையும் தப்பு இருக்குது சொல்லி நீங்கள் போனது தப்பு ஓகே இனிமேலாவது அவங்க சொன்ன டைமுக்கு வரல நீங்கள் நினச்சது கிடைக்கலையா அந்த கூட்டம் வேண்டாம் உங்களுக்கு கூட்டத்துக்கு நாங்கள் பர்மிஷன் தரமாட்டோம் நீங்கள் கூட்டம் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறதோ இல்லை ஒரு டிசிஷன் கொடுக்குறதோ எதுவும் ஒன்று பண்ணட்டும் ஏன்னா எனக்கெல்லாம் எனக்கு ரொம்ப பயம் இருந்தது என்னென்னா பார்க்கும்போது ஐயோ ஏதாவது பவர் லைன் கட் ஆகி கீழே விழுமோன்ற பயம் எனக்கு எப்போவுமே உண்டு ஏன்னா இந்த உலகத்தையும் நான் ரொம்ப பயப்படுவேன் ஃபஸ்ட்டு விஷயம் பவர் லைன் செகண்ட் வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ் இது ரெண்டும் எனக்கு பயம் இருக்கு ஏதாவது நடந்துட்டு கட் ஆகி கீழே விழுந்துருச்சுன்னா கொஞ்சம் யோசனை பண்ணுங்க எண்ணிக்கை எண்ணிக்கை கொஞ்சம் யோசனை பண்ணி அந்த பயம் இருந்தது கடவுள் புண்ணியத்தில் அது எதுவும் நடக்கலை இனிமே வரப்போகிற எந்த மாநாட்டிலையும் எந்த கூட்டத்திலையும் அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது யாராவது எதாவது சொன்னால் போகாதீங்கன்னு சொன்னால் தாய்மார்களே நான் ஒரு ரிக்வெஸ்ட்டாக வச்சுக்கிறேன் தயவு செஞ்சு போகாதீங்க அவங்க பெரியவங்க ஆம்பளைங்க போகிறதா இருந்தால் அவங்க போகட்டும் அவங்களுக்கு எப்படி பாதுகாக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியும் நீங்கள் குழந்தைங்களோட வீட்டில் உட்காந்து டிவி முன்னால் உட்காந்து அதனுடைய பாருங்கள் அந்த எல்லாம் நீங்கள் கூட்டிகிட்டு போகாதீங்க இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் நம்ம தமிழ்நாடு தமிழ்நாட்டெல்லாம் எங்கேயுமே நடக்கும் எங்கேயுமே நடக்கக்கூடாது நடக்கிறதுக்கு நாம் அலோவ் பண்ணக்கூடாது என்கிட்ட ஒரு விஷயம் ஒரு ஆள் சொல்லி நீ போகாதுன்னு சொன்னால் நான் ஓ போனதுக்கப்புறம் ஐயோ அவங்க சொல்லும்போது நான் கேட்டிருக்கலாமே அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறது என்னோடய ஃபேமிலி ஆளுங்க வந்து கொஞ்சம் கண்டித்து போக வேண்டாம்னு சொல்லியிருந்தால் அந்தமாக போயிருக்காதுன்னு நான் அவங்க ஃபீல் பண்ணுறது அதனால குடும்பத்தில் பிரச்சனை வருது எதுவுமே வேண்டாம் பாருங்கள் என்னமோ குரங்கு கையில் பூமாவில் கொடுத்து அந்த மாதிரி மரணம் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்துச்சு நாற்பத்தோரு ஜீவன் பிச்சு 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 எடுத்துருக்கு அது நம்ம கிடையாது அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி எதுவும் நடக்காமல் நாம் பார்த்துக்கணும் எல்லோருமே பார்த்துக்கணும் யாரையும் குறை சொல்கிறதுக்கோ யாரை பற்றியும் நல்லதாக பேசுகிறதுக்கோ கெட்டதாக பேசுகிறதுக்கோ ஒவ்வொரு இந்த பாட்டிக்கு தகுந்த மாதிரி பேசுகிறதுக்கோ அந்த பார்ட்டிக்கு தகுந்த மாதிரி பேசுகிறதுக்கோ அந்த பார்ட்டியை சாடி பேசுகிறதுக்கோ இந்த பார்ட்டியை சாடி பேசுறதுக்கோ நான் வரல எனக்கு வந்து குழந்தைங்க நினைக்கும் போது தான் நான் இங்க வந்திருக்கேன் தேவசங்கி நான் என்னுடைய இந்த வரவை வேற எந்த கலரையும் போட்டு பூச்சிடாதீங்க தேங்க்யூ ஸோ மச் அவங்கள பார்க்கணும் போல இருக்கு மேடம் மேடம் ஒரு நாற்பத்தொரு உயிர் போயிருக்கு இந்த மாதிரி விஷயங்களுமே நடக்க அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி நீங்க ஒரு இல்ல இல்ல பண்ணலான்னு சொன்னா அது மேலிடத்தில் இருக்கிறவங்க அந்த அரசியலில் இருக்கிறவங்க அந்த கவர்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு தெரியும் என்னோட அபிப்பிராயம் எப்படின்னு கேட்டாச்சுன்னா இப்போ ஏங்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க அங்கே பயங்கரமாக கூட்டம் நடத்துக்கு சேச்சி நீங்கள் அந்த பக்கம் போகாதீங்க அப்புறம் யாராவது பிடிச்சி தள்ளுவாங்கன்னா நான் மாட்டேன் சத்தியமாக நீங்கள் சொன்னால் நான் போக மாட்டேன் நான் டிவிக்கு முன்னால் உட்காந்து நான் உங்களை பார்த்துக்கிட்டேன் போகாதீங்கன்னு நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான் போக மாட்டேன் புரியுது அவங்க நமக்கு பிடிச்ச நடிகர் வந்திருக்காங்க பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கு ஆனால் ரிஸ்க் இருக்கே ரிஸ்க் இருக்குங்களே இப்போ அவங்கள போய் பார்க்குறது முக்கியமாக எனக்கு என்னோடய லைஃப் முக்கியம் என்னோடய லைஃப் தான் முக்கியம் அப்படி இருக்கும்போது நான் ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டேன் ரிஸ்க் எடுக்க கூடாது போக வேண்டான்னா நீங்கள் போகாதீங்க அவங்க பண்ணிட்டு நீங்கள் பேசுறது டிவி வந்து உட்காந்து பார்த்துக்கோங்க பொதுவாகவே இந்த மாதிரியான கூட்டங்கள் பெரிய கூட்டங்கள் கூடும் வந்து குழந்தைகளை தூக்கிட்டு போகக்கூடாது பெண்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அரசும் சொல்றாங்க காவல்துறை சொல்றாங்க அந்த கட்சி சார்ந்தவங்களும் சொல்றாங்க அது சட்டங்களை தான் கடுமையாகணும்னு நினைக்கிறீங்களா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க அதாவது வீட்டில் இருக்கிறவங்களே குழந்தைய தூக்கிட்டு போகாதீங்கன்னு சொல்லலாம் ஒரு வாட்டி சொல்லலாம் ரெண்டு வாட்டி சொல்லுங்கள் மூணு வாட்டி சொல்லுங்கள் அதுக்கப்புறம் அந்த பொண்ணையோ அந்த அம்மாவையோ அடிக்கவும் முடியும் சொல்லுங்கள் என்ன சொன்னாலும் நான் போவேன் அப்படின்னு வலுக்கட்டாயமாக நின்று ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அவங்கள சொல்லி இவங்கள சொல்லி இவங்க ஏன்னா நம்ம கையிலையும் தப்பு இருக்கும்போது போது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது பட் மரணம் நடந்து போச்சு இனிமே அவங்க அப்படி பண்ணியிருக்கலாம் இப்படி பண்ணியிருக்கலாம்னு சொல்லி பிரயோஜன இனிமே Nah, saya ucapkan terima kasih sama pak. Terima எங்க இருந்துதான் இருக்குமா தெரியல நான் அந்த பாட்டு போட்டுட்டா அந்த கண்ணுக்கு அந்த மீஜிங்க கண்ணா அடுதான் தெரியல இல்ல இல்ல சத்தத்துல அவனுக்கு தெரியுதான்னு தெரியல அவங்க ஆடுறது தெரியுது காணுறது இல்ல அப்படி காலம் இப்படி போட அப்படி போட பாட்டு என்னால பாருங்க சைக்கிளமா என் கையிலயே இருந்துட்டு இல்லாம இருக்கிறதுக்கு பயனாட்டம் இருக்கிற அம்மா நீங்க வருவீங்க எனக்கு கொஞ்சம் கூட தெரியாது பாருங்க அம்மா நீங்க எவ்வளவு பெரிய पंडिगला बोटा मोटे बोटा विष्णु पंडिगला दुरु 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 विष्णु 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 संकरा परना विष्णु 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 संकरा परना विष्णु संकरा परना विष्णु कोई कंसों कंसों दिनांक में 12 दिसंबर 5 दिसंबर 5 दिसंबर 5